ஏய் பூவிலி, இந்த பசங்க எதுக்குடி இங்கே வர சொன்னாங்க?
எனக்கு என்ன தெரியும், காலையில திடீர்னு இந்த தனுஷ் ஃபோன் பண்ணி எல்லாரும் பார்க்கிங் ஏரியாவுக்கு வந்துருங்கன்னா, நான் அதனால தான் சரி கிளாஸ்க்கு போன இவளையும் பிடிச்சி இழுத்து நிறுத்தி வச்சிருக்கேன்.
எப்பயும் நேரத்துக்கு வந்துடுவானுங்க. இன்னைக்கு இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு, என்னதான் பண்ணுறானுங்கன்னு தெரியலையே. போய் வெளியே நிற்க வச்சிட போகிறாங்கடி. ஏற்கனவே மூணு பேர் மேலேயும் சார் செம்ம காண்டில் இருக்காரு. இதில் லேட்டாக வேற போனோம், அவ்வளோதான். ஃபர்ஸ்ட் அவரே அவரோட தான்.
எவ்வளவோ பார்த்துட்டோம், இத பக்கம் மட்டுமா?
உனக்கு என்னப்பா போலீஸ் அப்பா, அதனால சார் பயந்துக்கிட்டு உள்ளே விட்டுருவாரு. எங்களுக்கு அப்படியா? இன்னைக்கு எனக்கு ஸ்போர்ட்ஸ் இருக்குன்றனால நான் அங்கே போயிடுவேன். நீங்கள் ரெண்டு பேரும் தான் சிக்க போகிறீங்க.
பார்த்துக்கலாம் மச்சி.
பாத்தியா, இவங்களுக்காக கால் கடுக்க நின்றுட்டு இருக்கிறோம். அப்படியே போகிறத
மச்சி பாத்தீங்களா பைக்க?
பார்த்தாச்சு பார்த்தாச்சு.
ஏ மச்சி புது பைக் வாங்கியிருக்கான்.
எனக்கு ட்ரீட் வேணும்.
எனக்கு ஒரு ட்ரீட் வேணும்.
வாங்கியிருக்கேன்னு அவன் ஒரு வார்த்தை தான் சொன்னான், உடனே ட்ரீட்டு.
அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. Treat treat treat.
ஸ்ட்ரைட்டா இப்ப ரூம் போற போறது இல்ல, கேன்டீன் தான். வாங்க மச்சி போலாம்.
ஏய் என்ன எல்லாரும் படிக்க வந்துட்டு கிளாஸ் ரூம் போகணும், அப்படி கேண்டீன் போக கூடாது.
ஏய் பைக் வாங்கியிருக்க, ட்ரீட் கொடு மச்சி.
அது மட்டும் இல்ல, இப்பெல்லாம் செயின், நியூ Dress எல்லாமே வாங்கியிருக்க, எல்லாத்துக்கும் சேர்த்தே கொடுக்கணும்.
சேர்த்து தானே உங்க எல்லாரையும் கிளாஸ் பங்க் பண்றீங்கன்னு சொல்லி சார் கிட்ட போட்டு வேணா கொடுப்பேன், ட்ரீட் எல்லாம் கொடுக்க முடியாது.
அட பாவி.
என்ன மச்சி, ஒரு ட்ரீட் தானே, எங்களுக்கு இவ்வளோ கூட செய்ய மாட்டியா?
ஏ இது என்ன நான் கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு வாங்கினதா? பெரியம்மா அவங்களோட இஷ்டத்துக்கு வாங்கி கொடுத்தது. இதில் நான் எப்படிப்பா ட்ரீட் வைக்க முடியும்? அதுவும் இல்லாமல் நான் ஒவ்வொரு விஷயமும் அவங்க கிட்ட கேட்கறதே எனக்கு சங்கட்டமா இருக்கு. அதனால எல்லாரும் புரிஞ்சுக்கோங்க.
புரியறது அறியறதெல்லாம் இருக்கட்டும், ட்ரீட்டு வைக்க முடியுமா முடியாதா? அவன் தான் செருப்பை சாணியில் முக்கி மூஞ்சில சப்பு சப்புன்னு அடிக்கிற மாதிரி சொல்லிட்டான்ல. ஆ, உனக்கு இதுக்கும் மேலேயுமா புரியல? புரிஞ்சு போச்சு, தெரிஞ்சு போச்சு, நான் போகிறேன்.
ஏய் சாரிப்பா, புரிஞ்சுக்கோங்கப்பா. நான் பெரியம்மா கிட்ட இதெல்லாம் கேட்கறதுலாம் எனக்கு பிடிக்காது. இதுவே நான் வேணாம் வேணான்னு சொன்னேன், அவங்க தான் விருப்பப்பட்டு வாங்கி கொடுத்தாங்க. பஸ்ல எல்லாம் தொங்கிட்டுலாம் போகக்கூடாது வைக்கக்கூடாதுன்னு. இப்படி ஒரு பெரியம்மா எனக்கு கிடைக்கலன்னு மனசெல்லாம் நோகுதியா நோகுதியா.
ஆமாண்டா, எங்கள் அப்பா கிட்ட வீட்டுக்கு வாரேன்பா ஹாஸ்டல் விட்டு ஒரு நூறுரூவா அனுப்பி வைங்கன்னா, நூறுரூவா எதுக்கு இங்கேருந்து இங்கே வரத்துக்கு அப்படின்னு ஆயிரத்தெட்டு கேள்வி கேட்பாரு. ஆனால் நிரஞ்சன் ரொம்ப கொடுத்து வச்சவன்.
அடுத்த ஜென்மம்னு ஒண்ணு இருந்தா நிரஞ்சனா தான் நான் பிறக்கணும். ஒத்த வாங்க போற நீ.
சரி மச்சி, நீ சந்தோஷமா இருந்தா அதுவே போதும். ட்ரீட்லாம் ஒன்றும் வேணாம்.
ஏய் தப்பா எடுத்துக்காதீங்கப்பா, என் நிலமும் உங்களுக்கு புரியும்ல.
ஏய் புரியுதுடா, நாங்களும் கஷ்டப்படுற குடும்பத்துலேருந்தா வந்திருக்கோம். நாங்கள் மட்டும் என்ன பிறக்கும் போதே எல்லாமே கொண்டுட்டா வந்தோம். வீடு பார்த்துக்கலாம், நீ வேலைக்கு போவல்ல, அப்போ இதுக்கெல்லாம் சேர்த்து ஒரே இதாக வச்சிரு.
அதானே வேண்டான்னு சொல்ற பழக்கமே இல்லைல்ல உங்களுக்கெல்லாம்.
ஆமா, நாங்களாம் வேணும்னு சொல்லுவோம், இவங்க வேணான்னு தான் சொல்லுவாங்க. வாடா.
நீ போமா போ, வாரேன்.
சரி வாங்க போலாம்.
தண்ணி எடுத்துட்டு வந்து வைக்கிறதுக்கு கூட ஆள் இல்லை. எப்பா தண்ணி எடுத்துட்டு வந்தாச்சு. சூடான சூடா இருக்கு. போய் பாப்பாவை தூக்கிட்டு வருவோம். எம்மாடி அம்மா, என்ன வெயில் அடிக்குது சாமி. வெளியே போயிட்டு வர முடியல, அப்படியே அனத்தி எடுக்குது. காய் வாங்குறதா இருந்தா சாயங்காலமா போகணும்பா. விலையும் அதிகமா இருக்கு, வெயிலும் அதிகமா இருக்கு. ஓய், குளிப்பாட்ட போறோம், அழாம இருக்கணும் சரியா? இன்னைக்கு உனக்கு பேர் வைக்க போறோம், அதனால சீக்கிரம் அது கப கப கபன்னு குளிச்சுட்டு குடு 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 குடுன்னு போய் புது துணியெல்லாம் போட்டுக்கிட்டு போயிடலாம். கொஞ்சமாவது சிரிக்கிறியா பாப்பா? உங்க அப்பா வீட்டில் இருக்கும்போது மட்டும் சிரிப்பை பார்க்கணுமே இருப்ப. இங்கே வந்ததுலேருந்து உன் முகத்துல ஏதோ ஒரு கலன்னு ஒன்று இருக்குது, அப்படியே இருக்கிற. சரி, மணியாகி போயிடும், குளிப்பாட்டுவோம். பக்கெட்டில் எங்கிட்ட நவுத்திக்குவோம், அப்பதான் சரியா இருக்கும். ம், இப்பதான் சொன்னேன், அதுக்குள்ள அழுவ. ஒன்றும் இல்லை, தண்ணி ஊத்துனோடனே அழுவ அப்படியே. என்ன மூச்சு வாங்குது? தண்ணி தானே ஊத்துனேன். ம் ம் ஒரு வேளை மேலே தலையிலேருந்து ஊற்றவும் அப்படி இருக்குமோ? சரி, முதல்ல உடம்பு குத்துவான், அதுக்கப்புறம் தலைக்கு ஊற்றிக்கலாம். ஒன்றும் இல்லை, அப்படியே நடிப்பு அப்படியே. இங்கே பாரு, அழாத, எனக்கு கோவம் வந்துருன்னு சொல்லிட்டேன். நீ அழுதாலே எனக்கு அப்படியே கோவம் மண்டைக்கு தான் வருது. அழாம இரு. சொல்லிக்கிட்டு தானே இருக்கிறேன், அழுது ஒப்பறையே வச்சு தொலைற. பாவம் வீட்டு வேலையா போன பிள்ளைகள் என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு தெரியல. பாத்ரூமுக்கு வேற தண்ணி இருக்குது என்னமோ, போய் ஊத்தி நிறச்சு விடுவோம். தண்ணி ஊத்து கூட உனக்கு என்னடா வந்து தொலையுதுன்னு தெரியல. அழுதியா ஒப்பறைய வச்சு தொலைற. அதுக்கு சப்புன்னு அரைச்சு போடுவேன் சொல்லிவிட்டேன். என்ன புள்ள சத்தம் கேக்குது? அழுதுகிட்டே இருக்கிற, எதுக்கு இப்படி அழுகுறியோ கருமம். என்ன புள்ள அழுது யாரோ திட்டிக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கு. என்னது இந்த புள்ள புள்ள குளிப்பாட்டுதா இல்ல திட்டிக்கிட்டு அடிச்சுக்கிட்டு இருக்குதா? என்ன புள்ள இப்படி அழுதுகிட்டு இருக்கு? சொன்னா கேட்க மாட்டியா? உனக்கு ஒரு தடவை சொன்னா புரியாதா? ஐயோ, படுபாவி படுபாவி எப்படி அடிக்கிறான்னு பாரு. இவளுக்கெல்லாம் ஏதாவது ஒண்ணு வந்து தொலைய மாட்டேங்குதே. அழாதன்னு சொன்னேன், அழாதன்னு சொன்னேன், எதுக்கு அழுவுற, எதுக்கு அழுவுற? ஏய், நீ மனுஷன் மிருகமாடி, ஏன் அப்படி அடிக்கிற? உங்க வேலை என்னமோ அதை மட்டும் பாருங்க. என் வேலையை பாக்குறதா? அப்படியே அடிச்சேன்னு வையி, கண்ணை ரெண்டு திரும்பின்னு சொல்லிட்டேன். என்ன நீ நினைச்சுக்கிட்டு இருக்கிற? நானும் பாத்துக்கிட்டு இருக்கேன், அங்க நின்னு வேணும்னே அடிச்சுக்கிட்டு இருக்க. உனக்கு என்ன பைத்தியமா? இங்க பாருங்க, நான் என் பிள்ளைய தான் அடிக்கிறேன், உங்களே வந்து அடிச்சேன். பாரு, இந்த வேலையெல்லாம் பாத்துக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்க, மனுஷியா இருக்க மாட்டேன். தொட்ட பக்கத்தை எடுத்துட்டு வந்து வேலையை எடுத்து போடுவேன்னு சொல்லிவிட்டேன். ஒழுங்கு மரியாதையா குளிக்க வையி. அதை விட்டுப்புட்டு ஏதாவது பண்ணிக்கிட்டு திரிஞ்ச மனுஷியா இருக்க மாட்டேன். பாருங்க, இது என் வீடு, நான் என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும். முதல்ல உங்க வீட்டுக்கு போங்க. இங்க நான் யாரு எப்படிப்பட்டவன்னு உனக்கு தெரியாது. ஆஞ்சு போடுவேன். என்கிட்ட இந்த வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேனே, புள்ளைங்களை புள்ள மாதிரி பாத்துக்க. இந்த மாதிரி பாத்துக்கிட்டு இருந்தேன் அப்புறம் என்ன நடக்கும்னு தெரியாது. ஒழுங்கு மரியாதையா வெளியே போங்க. கேரடி, புள்ளைய அடிக்காத, அடிச்சேன்னு வையே அரைஞ்சு போடுவேன். ஆட்டம் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க பாரு, எல்லாத்துக்கும் அனுபவிப்பீங்க சொல்லிவிட்டேன். உன்னால பாரு ஊர்ல உள்ளவங்கள்ட்ட பேச்சு வாங்க வேண்டியதா இருக்கு. நீ முதல்ல மனுஷியா நடந்துக்கடி. உங்களை எனக்கு பாத்துக்க தெரியும். ஆணவத்துல ஆடாதடி. நானும் இந்த மாதிரி பிள்ளைகளை வளர்த்தவதான். இந்த கடைசி காலத்துல இதுங்க தான் நம்ம கஞ்சி ஊத்தும். ஒழுங்கா பார்த்து தொலை. அதெல்லாம் எனக்கு தெரியும். சீ, மனுஷியே இல்ல. சீ, எல்லாம் படிச்சுக்கிற ஆளுங்க. படிப்பு வெங்காயம்னு எல்லாம் இவ்வளவுதான். நீ குளிக்க வேணாம், ஒரு வெங்காயமும் வேணாம். அழுது ஒப்பாரி வச்சு ஊரையே கூட்டி. சீ.
நல்லா நீட்டாக தச்சு கொடுங்கம்மா.
அதெல்லாம் கவலையப்படாதீங்கக்கா, நல்லா தச்சிடலாம். அளவு துணி கரெக்டா இருக்குல்ல? உடம்பு ஏறல இறங்கல எல்லாம் கரெக்டா இருக்குல்லம்மா?
ஆ எல்லாமே சரியாக இருக்குங்க.
ஒரு சிலர் என்ன பண்றாங்கன்னா அளவு துணி கொடுக்குறேன்னு பழைய துணியை கொடுத்துட்றாங்க. அந்த துணியை வச்சு நம்ம தைச்சா இப்போ உள்ளவங்களுக்கு பத்த மாட்டேங்குது. அதுக்காக தான் சொன்னேன்.
நீங்கள் தச்சு கொடுத்தது தாங்க்கா போன வருஷம் திருவிழாவுக்கு. அது இப்போ கரெக்டாக தான் இருக்குது. அதான் இந்த வண்டியெல்லாம் போய்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கே ரோட்டில், எப்பயும் இந்த பக்கம் வராதே.
சரிம்மா. ஆமாங்க்கா, மதியானத்துலேருந்தே வண்டியெல்லாம் இந்த சைடில் தான் போகுது வருது.
ரோட்டு வேலை எதுவும் நடக்குதா என்னமோ தெரியலையே. மேலேயே இடிச்சு போடுவாங்க போல இருக்குது. பறந்துக்கிட்டு தான் போகிறாங்க.
ஊருக்குள்ளே மாற்றி விட்ருக்காங்க, அதனாலக்கு தான் இப்படி போவாங்க போல. எரும மாடு வண்டியை நிறுத்தியா? அமுதா நிறுத்து. அக்கா சொல்லுங்கக்கா, என்ன வேலையெல்லாம் முடிஞ்சுதா? எழுதி கொடுத்துட்டு வந்தாச்சா? ஆ ஆமாக்கா, முடிச்சாச்சுக்கா.
இந்த வண்டியெல்லாம் போய்கிட்டு வந்துகிட்டு இருக்கு, அப்புறம் பேசிக்குவோம், வா வீட்டுக்கு போவோம்.
ஏக்கா வண்டியெல்லாம் இந்த ரோட்ல திருப்பி விட்டுருக்காங்களா, அதனால வண்டியெல்லாம் இங்கிட்டும் அங்கிட்டும் போய்கிட்டு இருக்குது. அப்புறமேட்டுக்கு வாரேன்க்கா, வீட்டுக்கு போயிட்டு இதெல்லாம் வச்சுட்டு வந்துடுறேன். ஆ சரி அமுதா, அதெல்லாம் வச்சுட்டே வா.
ஆமாம், வேலை எதுவும் நடக்குதா ரோட்டில்?
ஆமாக்கா, பைபாஸ் கட்டுறாங்களாமா, அதனால தான் வேலை நடக்குது. அந்த ரூட்ல போறவங்களை எல்லாம் இந்த பக்கம் மாத்தி விட்டுருக்காங்க. ஒதுங்கி நில்லுங்க, வண்டி ஓடுது.
சரிம்மா சரிம்மா, போயிட்டு வாங்க.
வண்டி ஏடியா.
எங்கே போயிட்டு வராங்க?
அதான் வீடு கட்டி தராங்கல்ல அரசாங்கத்தில், அதனால அதுக்கு எழுதி கொடுத்துட்டு அதெல்லாம் போயிட்டு வராங்க.
அப்படியா, சரி சரி.
நம்மளுக்கும் தான் வாடகை வீட்டில் இருக்கோம். ஒரு வீட்டை கட்டலான்னு பார்த்தா நம்ம பிள்ளைகளாக வளர்ந்துருச்சு. அதுகளுக்கு கல்யாணம் காய்ச்சி இப்போ பையனுக்கு வேற மொட்டை அடிக்கிறாங்க. அதனால அதுக்கு செலவு கிடக்குது. அப்புறம் பையன் வேற இருக்கான், அவனுக்கும் கல்யாணம் காய்ச்சின்னு ஏகப்பட்டது இருக்குது. நம்ம சொந்த வீட்டெல்லாம் எதிரே பார்க்க முடியாது போல.
ஆமாங்க, நாங்களும் அந்த இருக்கிற வீட்டை தான் குடிசை போட்டு தான் இருக்கிறோம் இப்போ.
பரவாயில்லைங்க, குடிசையாக இருந்தாலும் உங்களுக்குன்னு ஒரு சொந்த வீடு இருக்குது. நம்ம காலம் முழுக்க இந்த வாடகை வீடே தான் கதின்னு கிடக்குறோம். நம்ம காலம் முடிஞ்சுது. இதுகளுக்கு ஏதாவது ஒரு நல்லது நடந்தால் பரவாயில்ல, பார்ப்போம்.
ஆமாம்மா ஆமாம்மா.
சரி, சேலைக்கும் வந்து கீழே துணி வச்சு லேச வச்சு தச்சிடவா?
ஆ சரிங்கக்கா. அது எதுக்கு?
இல்லை, காலெல்லாம் கொலுசு போட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே துணி அந்த பட்டு நூலில் பிடிச்சி இழுத்து அப்படியே அந்த துணியை கொச கொசன்னு ஆகிடும், வீணாக போயிடும். இப்போல்லாம் அப்படி தான் தைக்கிறாங்க, அதனால தான் அப்படி தைச்சிடவா?
சரிம்மா, ஏதோ ஒன்று நல்லா தச்சு கொடுங்க. நல்ல விலையில எடுத்திருக்காங்க.
சரிக்கா, உங்களுக்கு எப்போ வேணும்?
இன்னும் ரெண்டு நாள் இருக்கு, அதனால ரெண்டு நாளைக்குள்ளே தச்சு கொடுத்துருங்க.
சரிங்கக்கா, அப்போ நான் முடிச்சு கொடுத்துட்றேன்.
காசெல்லாம் எம்பிட்டாவும்?
இரநூத்தம்பது ரூபா வாங்குறேன். நீங்கள் டிசைன் எல்லாம் வைக்கணும், லேசெல்லாம் வைக்கணும்னா ஒரு ஐம்பது ரூபா கூட முந்நூறுரூவா ஆகும்.
ஆ சரிம்மா, நல்லா தச்சு கொடுங்க. சரிங்களா, வாரோம், போயிட்டு வரேங்கக்கா.
சரிம்மா, போயிட்டு வாங்க.
மாதிரி ஒதுங்கி வா, வண்டியை வேற மேலே விட்டுருவாங்க போல இருக்கு. பொறுமையாகவும் போக மாட்டேங்கிறாங்க.
யோ இங்கே நிறுத்தியா என்னைய? அமுதா கண்ணே வந்துட்டீங்களா? வந்தாச்சு. நீங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? இந்த காலையில பாத்திரம் கிடந்துச்சுல, அப்புறம் இப்பதான் ஒலை வச்சுட்டு குழம்பு அந்த இடத்துல கூட்டி வச்சுட்டு இதை எல்லாத்தையும் எடுத்து போட்டு கழுவிக்கிட்டு இருக்கேன். அம்மனே இருக்க முடியாது உங்களால, எதையாவது ஒண்ணு செஞ்சுக்கிட்டே தான் இருக்கணும். நான் வந்து செஞ்சுக்கிறேன்னு சொல்லிட்டு தானே போனேன். என்னம்மா பண்றது, நமக்கெல்லாம் சும்மா உட்காந்தாலும் பிடிக்காதுமா, ஏதாவது ஒரு வேலை வெட்டி பார்த்துக்கிட்டே இருக்கணும். இப்படியெல்லாம் சும்மா உட்காந்தா நமக்கு உடம்பு ஏறி போயிடும், அப்புறம் உடம்பு சரியில்லாம போயிருமா. இதேதான் உங்களுக்கு எப்ப பார்த்தாலும்.
அதான் நீலவேணிய ஒரு சொம்பு தண்ணி கொண்டு வா, தாகமா இருக்கு.
அவங்க என்ன சும்மாவா இருக்காங்க? சொம்பு தாங்க கழுவி வச்சிருக்காங்களே, எடுத்துட்டு போய் மோந்துட்டு வா. இருங்க இருங்க, நான் தான் போய் மோந்துட்டு வரேன். சரி, அவங்க சும்மாவா இருக்கிறாங்க, எல்லா வேலையும் இழுத்து போட்டு பாத்துக்கிட்டு இருக்காங்கல்ல, உனக்கு மோந்து குடிக்கிறது கூட என்ன வலிக்குது? வெளியே அலைஞ்சு திரிஞ்சிட்டு வந்திருப்பீங்கல்லம்மா, இருங்க நான் போய் மோந்துட்டு வரேன். யாரு உங்க பையன் அலைஞ்சு திரிஞ்சிட்டு? ஏன் நீங்க வேற, ஒரு பாம்பு ஒரு பையன் கொண்டு வந்து கொடுத்தான், இதை நிரப்பிட்டு வாங்க அப்படின்னு. உங்க பையன் பண்ணின வேலையை பார்க்கணும். இப்படியே திரு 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 திருன்னு முழிச்சுக்கிட்டு அந்த பாம்பை வாங்குங்க வாங்குங்கன்றேன், பில்லு பண்ண சொல்றாங்கடி, எப்படி பண்றதுன்னு தெரியாதே அப்படின்றாரு. நம்ம கிட்ட மட்டும் பாருங்க இங்கிலீஷ் பேசுறேன்னு என்னென்ன பீலா விட்டுக்கிட்டு திரிவாரு, அங்கெல்லாம் பம்மிக்கிட்டு நிக்கிறாரு. அப்புறம் நான் தான் பக்கத்துல ஒரு பையன்கிட்ட போய் தம்பி இதெல்லாம் நிரப்பி கொடுங்கப்பா அப்படின்னு சொல்லி நிரப்பிக்கிட்டு அதுக்கப்புறம் ஜார்கிட்ட கொண்டு போய் நான் நிரப்பிட்டேன் நீ கொண்டு போய் கொடுன்னா, ஐயோ அவ்வளோ பெரிய ஆளுங்க, நானும் போலப்பா நானும் போலப்பான்னு என்கிட்ட நடிச்சுக்கிட்டு நிக்கிறது. எனக்கு வந்த கோபத்துல சட்டியே ஒன்று வச்சலன்னு பண்ணேன். ஆபீஸ் வேற, நம்ம அடிக்கலாம் கூடாதுன்ட்டு பொறுமையா வந்துட்டேன். இந்த ஆளு எங்கிட்டாவது வெளியே இடத்து கூட்டிட்டு போனோம்னு வச்சுக்கோங்க, அம்பிட்டு தான்.
மாமனோட வீரம் உள்ளுக்குள்ள இருக்குது, வெளியே எடுத்துட்டு வந்துடாத.
அட போட இட்டு போன பயல, நீயும் ஒரு ஆளுன்னு அனுப்பி வச்சேன் பாரு, இதுக்கு நானே போயிட்டு வந்திருப்பேனே.
மாமியார் மருமகன் சேர்த்து என்னை ஓட்டுறது இருக்கட்டும், முதல்ல குடிக்கிற தண்ணி வந்துட்டு வா. இப்பதான் என் ஆத்தா எனக்கு கோயில் கட்டி வச்சிருந்துச்சு, அதுக்குள்ள இடிச்சு நாஸ்தி பண்ணி இப்ப சமாதி ஆக்கிட்டல, இப்போ உனக்கு சந்தோஷம் தானே?
ஆமா எனக்கு சந்தோஷம், போய் அங்கிட்டு.
எங்கிட்டு போறது, நவுந்து உக்காரு.
உன் டிக்கி இங்கிட்டு பார்க்காவாதா?
மூவாந்தாய் சைடு.
இங்கிலீஷும் வரல தமிழும் வரல, எதுக்கு தான் நீ எல்லாம் இங்கிலீஷ் பேசுறேன்னு தெரியல.
கோ. எப்படியோ அந்த குசுப்பாண்டி இல்ல இருந்திருந்தா என் மான மரியாதையே வாங்கியிருப்பான்.
இந்தா
நல்லா சில்லுன்னு இருக்குதா, அப்பதான் தொண்டை குழியில இறங்கும்.
ஃப்ரிட்ஜ் வாங்கி வச்சிருக்க நீ தொண்டைக்குழியில இறங்குறதுக்கு. தொண்டைக்குள்ள இறங்கலன்னு வச்சுக்க, ஒரு குச்சி எடுத்து நங்கு நங்குன்னு குத்துனா எப்படி இறங்குதுன்னு பாக்குறியா?
ஆத்தா வர வர உன் மருமக கூட சேர்ந்துக்கிட்டு வாய் ஓவரா போச்சு.
கையும் தாண்டா நீண்டு போச்சு. வேற என்னம்மா சொன்னாங்க இன்னைக்கு? ஒன்றும் இல்லத்த, அன்னைக்கு மாசம் ஆகும்னாங்கல்ல, இப்போ இந்த வாரத்துல முடிஞ்சாலும் முடிஞ்சிரும்னாங்க. இப்போதைக்கு எவ்வளோ இருக்கு? அப்பா கொடுத்தது ரெண்டு லட்சம் ரூபா இருக்கு. உங்ககிட்ட எவ்வளோ இருக்கு? நான் ஒரு அஞ்சு லட்சம் ரூபா வச்சிருக்கேன்.
ஏன் ஆத்தா அஞ்சு லட்சம் ரூபாய் வச்சிருக்கியா?
ஏன்டா அதுக்கு இப்படி பண்ற?
எத்தனை நாள் உங்ககிட்ட காசு இருந்தா கொடு காசு இருந்தா கொடுன்னு கேட்டிருப்பேன். கையில பத்து காசு இல்லைன்னு சொல்லுவேன். அஞ்சு லட்சம் ரூபாய் எத்தனை வருஷம் பதுக்கி வச்சிருக்கியா? நீ எல்லாம் நல்லா இருப்பியா? நீ எல்லாம் ஒரு தாயா? இல்ல என்ன பெத்த பேய்.
அப்படியெல்லாம் பதுக்கி வைக்கவும் தான் இப்ப வீடு கட்டுறதுக்கு உதவுது. இல்லைன்னா என்கிட்ட போய் கடன் வாங்குறது. அப்புறம் நீங்க எனக்கு போட்டு கொடுவீங்கல்ல, அந்த காசும் ஒரு ரெண்டரை லட்சம் பக்கம் அக்கௌண்ட்டில் கிடக்குது. அப்படின்னு வீடு கட்டுறதுக்கு போதும் தானே இந்த காசு? போதுமா? இது போதாதா என்ன?
அடி பாவிகளா, ரெண்டு பேரும் எவ்வளவு பெரிய பிராடுகளா இருக்காங்க. கண்ணுல பத்து காசு வைக்காம இப்படி சேர்த்து வச்சிருக்காங்களே. சரி.
எம்மாடி, அப்புறம் இன்னொரு விஷயம் சொல்லணும்னு நினைச்சேன், யாருக்கிட்டையும் சொல்லிடாதான், மனசுக்குள்ளேயே வச்சுக்க. என்னத்த என்ன விஷயம்? காலையில நீங்க போனோடையும் சந்தைக்கு போயிட்டு காய்கறி எல்லாம் வாங்கிட்டு வீட்டில் வந்து வச்சுட்டு, சரி பாத்ரூம்ல தண்ணி கிடக்கலையேன்னு சொல்லி தண்ணி எடுத்துட்டு போய் ஊத்திட்டு போலான்னு பார்த்தா புல்லு அழுகிற சத்தம். புள்ளையா? ஆமாம்மா, இந்த மகாவோட புள்ளத்தான் அழுக, சரியான அழுகுமா, வீச்சு வீச்சுன்னு கத்துது. ஏன் புள்ளைய அழ வச்சுக்கிட்டு இவ என்ன பண்ணிக்கிட்டு இருந்தா? குளிப்பாட்டுறாமா. ஓ அப்படியாத்த, குளிக்கன்னா பிள்ளைங்க ஒரு சிலர் அழதானே செய்யுங்க. அழதான் செய்யும், இல்லைன்னு சொல்லல. அந்த பிள்ளைய போட்டு அட்டி அட்டி அட்டின்னு அப்படி அடிக்கிறாமா. கையை வந்து எனக்கு கோதுக்கு சும்மா அரைஞ்சு புள்ளான்னு வந்துருச்சு ஆத்திரம். நம்ம வீட்டுலலாம் நம்ம அரவிந்து பண்ணாத இதா, அவன் என்னென்ன இது பண்ணுவான், நம்மளாம் பாவம் பா அப்படியே பொத்தி பொத்தி வச்சிருப்பான். அந்த புள்ள பாரு, அழகு பத்த புள்ள அம்பட்டு அழகா இருக்குது. அதெல்லாம் எப்படிதான் அடிக்கிறதுக்கு அவளுக்கு மனசு வருதுன்னே தெரியல. பாவி மனசாட்சியே இல்லாத எரும மாடு. எப்பப்பப்பப்பா, அதெல்லாம் எந்த இதோ இனத்தோட சேர்க்கறதுனே தெரியல. அப்படியே அவங்க அப்பா எங்கன்னு இந்நேரத்துக்கு பத்திரக்காளி அக்கா இருந்தா தங்க தங்கமா தாங்கும். என்கிட்ட எல்லாம் அப்படி சொல்லும். நான்லாம் புள்ள பிறந்துருச்சுன்னா வேலைக்கெல்லாம் வரமாட்டேன் அமுதா, வீட்டில் இருந்து பிள்ளைய பார்க்கணும் வைக்கணும் அப்படி இப்படின்னுச்சு. அதுக்கு போய் எப்படின்னு வந்து இருக்குது பாரு. சி, எனக்கு வந்து கோபத்துக்கு நீ எல்லாம் மனுஷிய எதுக்கு இப்படி பண்ணி தொலைகிறியே, உன்னால வளர்க்க முடியலன்னா எங்க கிட்ட கொடு அப்படின்னு நான் பிடிச்சி திட்டி விட்டேன். அவ எதுவும் சொல்லலையா? உங்க வேலை என்னமோ அதை பார்த்துட்டு போணுச்சு. எனக்கு வந்துச்சு கோவம். என் வேலையை தான் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன், ஒழுங்கா இருக்கிற மாதிரியே இரு, இல்லைன்னா வச்சுக்க என்ன பண்ணுவேன்னு தெரியாதுன்னு சொல்லிவிட்டேன். அப்பதான் ஆத்தா கறி ஒட்டி வந்திருக்காளாமா, அவ என்னத்தை வெங்காயத்தை வெட்டிக்கிட்டு இருந்தாளாமா. அது என்ன கன்றாவியம்மா, எனக்கெல்லாம் மண்டைக்கு ஏறிடுச்சு. ஒண்ணு வளர்க்கணும், இல்லையா வளர்க்க முடியலைன்னா அவங்க வீட்லயாவது கொடுக்கணும். அந்த பையனும் சந்தோஷ பையனும் தங்கமான பையன், அந்த சாண்டியெல்லாம் தங்கமான புள்ள, நல்லா பார்த்துக்கும். இப்போ வரைக்கும் பாரு, அவங்க பிள்ளையும் பார்த்துக்குது, அவங்க குடும்பத்தையும் பார்த்துக்குது, எல்லாத்தையும் அனுசரிச்சு பார்க்குது. அது வீட்டுக்கு ஒன்று வந்திருக்கு பாரு எப்படின்னு. அந்த பிள்ளை ஆதியிலேருந்தே அப்படித்தான். ஏதோ நம்ம கதிர் கூட பழகிட்டு இருக்கும்போது கொஞ்சம் நல்ல பிள்ளை மாதிரி மாறி வந்துச்சு. இப்போ மறுபடியும் வேதாளம் முருங்கை மரம் ஏறிடுச்சு. அதெல்லாம் ஒரு காலமும் திருந்தாது, திருந்தாத ஜென்மம். பாவம் பத்திரகளி அக்காத்தான் இதை நம்பி போய் சேர்ந்துருச்சு.
இன்று பிறந்தநாள் கொண்டாடுவோர் விமலா அமல்ராஜ் ஃப்ரம் திண்டிவனம். இவர்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்வது அமல்ராஜ், தனுஸ்ரீ, நித்யஸ்ரீ, சூரிய பிரீதா, பால்நிலா, ஓவியா, அபினவ், சரிதா, ரோஹித், சித்தார்த். இன்று திருமண நாள் கொண்டாடுவோர் ராஜேஷ் வெற்றிச்செல்வி மற்றும் மணி மகேஷ், மகிஷாலினி மதுரை, Thomson, Sara, Jackson, Kevin, Lewis, Sandra. இவர்கள் அனைவரும் நீடோடி வாழணும்னு நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.